TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தமிழக நீதிமன்ற வேலைக்கான செலெக்ஷன் மற்றும் ரிஜெக்ஷன் லிஸ்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த தகவலை தான் தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான தகவல். இந்த வேலைவாய்ப்பு முடிவுகள் வந்து தேனி மாவட்டத்திற்கான வேலைவாய்ப்பு தகவல். சரி, லிங்க்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். பொதுவா கோர்ட் சம்பந்தமான வேலைகளுக்கு வந்து நீங்க விண்ணப்பம் செஞ்சிருக்கீங்க விண்ணப்பம் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து நீங்க இந்த முறையில தான் வந்து செக் பண்ணணும். நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் சரி, திருப்பூரா இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல் எல்லாருக்குமே வந்து இதுதான் வந்து பொதுவான website district dot e courts dot gov dot in. இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க எந்த டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணி, இப்போ உதாரணத்துக்கு விருதுநகர் வந்து நம்ம செலக்ட் பண்ணோம். கிளிக் பண்ணிட்டு இங்க பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் அனௌன்ஸ் அனௌன்ஸ்மெண்ட், நீங்க எந்த வேகன்சிக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாலும் அந்த result, rejection result, selection result எல்லாமே வந்து இங்கே தான் அப்டேட் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ ரீசெண்டா வந்து தேனி மாவட்டத்தோட ரிசல்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ தேனி வந்து நீங்க இப்போ கிளிக் பண்றீங்க. கிளிக் பண்ண உடனே வந்து பாருங்க லேட்டஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் இங்க பாருங்க அப்டேட் ஆயிருக்கு பாருங்க. Xerox machine operator eligible list, அடுத்து sweeper non eligible list, night watchman non eligible list. So இந்த மாதிரி வந்து நீங்க எந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அதுக்கு உண்டான முடிவுகளை வந்து இங்க அப்டேட் பண்ணியிருப்பாங்க. யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க, அவங்களுடைய ஃபாதர் நேம் என்ன, date of birth, districts wise வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அதே போல உங்களுக்கு இன்டர்வியூ டேட்டும் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்க, date and time, test and interview. So இந்த மாதிரி வந்து நீங்க உங்களுடைய தேர்வு முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு தேனி மாவட்டம் மட்டும்தான் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து வேகன்சி வந்து போயிட்டு இருக்கு. உதாரணமா சொல்லணும்னா இப்ப திருவள்ளூர்ல வந்து வேகன்சி வந்து போயிட்டு இருக்கு. அதோட ரிசல்ட்டையும் வந்து நீங்க இந்த மாதிரி தான் வந்து செக் பண்ணணும். செக் பண்ணி பாருங்க. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோ லைக், உங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.